அன்பிற்குள்ள ஸ்ரீ குபேரநந்தி அல்லாசன் நீலமேக சுவாமிநாதன் நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தொகுத்துள்ளர் என்ற அடைமொழியோடு எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கு கிடைத்திடவும் கோடான கோடி இறைவனுக்கு நன்றி தெரிவித்து உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு தினம் ஒரு தேவாரம். இன்று நாம் காண இருப்பது திருக்கருக்காவூர். திருக்கருகாவூர் திருத்தாண்டகம். குறுகாம் வயிரமாம் கூறு நாளாம் கொல்லும் கிழமையாம் கோளேதானாம் பருகா அமுதமாம் பாலில் நெய்யாம் பழத்தின் இரதமாம் பாட்டிற்பண்ணாம் ஒரு கால் உமையாளோர் பாகனுமாம் உள் நின்ற நாவிற்குறையாடியாம் கருவாய் உலகுக்கு மண்ணே தோன்றும் கண்ணா கருக்காவூரந்தை தானே. மூலனாம் மூர்த்தியாம் முன்னேதானாம் மூவாத மேனிமுக்கண்ணினானாம் சீலனான் சேர்த்தாரிடர்கள் தீர்க்குஞ் செல்வனான் செஞ்சுடற்கோர் சோதிதானாம். மாலனாம் மங்கையோர் பங்குனாகும் மன்றாடியாம் வானோர் தங்கட்கெல்லாம் காலனாங் காலனை காய்ந்தானாகும் கண்ணாங் கருக்காவூரந்தை தானே. எல்லாம் வல்ல இறைவனுடன் திருக்கருக்காவூர் தேவாரத்தை பற்றி சில நொடிகள் காணொலியை முடித்துவிட்டேன். காணொலியை பார்க்குறவங்க எனக்கு எல்லா வல்ல இறைவன் அனைவருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும் என்று பிரார்த்திக்கிறேன். காணொலியை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் பண்ண பொருளும் நன்றி தெரிவித்துக் கொண்டு எல்லாம் வல்ல இறைவனுடன் ஸ்ரீ குபேரநந்தி அல்லாசின் நீலமேக சுவாமி அனுகிரன் உங்களது விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். நன்றி, வணக்கம்.